வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Karna EXPRESS YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இரவு நேர வணக்கம்.
ஃப்ரீயாக உட்காந்து
நண்பர்களே, இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 23/12/2024 மாலை 7 மணி நிலக்கல் சென்று கொண்டிருக்கிறோம். இப்போது எருமேலி வந்துட்டோம். எருமேலி தர்மசாஸ்தா கோவில் வந்துட்டோம்.
பார்த்துக்க, ஜனத்தை பார்த்துக்க, இதான் ஜனம்.
சுத்தமாக பாருங்கள் நண்பர்களே, மக்கள் கூட்டம் மிகவும் குறைவு. நான் கூட அதை இதுன்னு பார்த்து கொஞ்சம் பயந்துன்னு தான் வந்தோம். ஏன்னா கொச்சினில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டிராஃபிக் ஜாம். வர வழி எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் ஊர் ஜங்ஷன் வருதோ எல்லா ஜங்ஷன்லேயும் அரை மணி நேரம் அரை மணி நேரம் அரை மணி நேரம் டிராஃபிக்கில் நின்னோம். மதியம் கிளம்புன வண்டி இப்போ தான் வந்து எருமேலி ரீச் ஆகுது. ஜஸ்ட்டு ஒரு 100 கிலோமீட்டர் 6 மணி நேரம் தேவைப்படுது. என்னன்னு பார்த்தா கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் இருக்கிறதுனால லோக்கலில் ஜனங்க வந்து துணி எடுத்து பர்ச்சேஸ் பண்ணுறதுன்னு எல்லா ஊர்லேயும் கூட்டம் அதிகமாக இருக்குது.
ஆதார் கார்டு எடுத்துக்க, முதல்ல டிக்கெட் எடுத்துருங்க, வேஷம் போட்டுறாதீங்க. டிக்கெட் எடுத்துட்டு அப்புறம் வேஷம் போடு.
அதில் தான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. சொன்ன டைம் நாங்கள் 4 மணிக்கு ரீச் ஆகணும்னு பார்த்தோம் எருமேலி. இப்போ பார்த்தீங்கன்னா 7 ஆகிடுச்சு.
ஆட்டோ ஆட்டோ அதை நிற்கும் போது வந்துடும்.
வர வழியில் இந்த கஞ்சரப்பள்ளி ஒரு சின்ன ஊர் தான். கஞ்சரப்பள்ளி ஜங்ஷனு சுத்தமாக 1 மணி நேரம் எடுத்துக்கிச்சு அந்த ஊரை தாண்டறதுக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா பொன்குன்றம், அதுக்கு அடுத்த ஊர் பாலா, எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கங்கே அரை மணி நேரம் கால் மணி நேரம் அப்படின்னு டிராஃபிக் தள்ளினே வருது நண்பர்களே. காலடி, பெரும்பாவூர், மூவாட்டுப்புழாலாம் 1 மணி நேரம் எடுத்துக்கிச்சு. சுத்தமாக ஹெவி டிராஃபிக். அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சபரிமலை வரக்கூட போதுமான அளவுக்கு இரவு நேரத்தை இந்த இடத்த கிடக்கிற மாதிரி வாங்க. பகலில் நாளைக்கு நாளான்னைக்கு 2 நாள் கேரளாவில் ஃபெஸ்டிவல் இருக்கிறதுனால பயங்கர டிராஃபிக் ஆகும். இதே போல் ஜங்ஷன்லாம் பகலில் வந்து கோவிலில் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிடுங்க.
எந்த வருதா?
இரவில் வந்து லாங் ட்ராவல் வச்சுக்கோங்க. ஏன்னா பகலில் சுத்தமாக ஓட்ட முடியல, வழியேற காரு தான்.
இரு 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 இரு, என்ன எங்கே ஓட போறா? இரு, பார்க்கிங் நிறுத்துறேன், இரு.
இன்ச்சு இன்ச்சாக ஒவ்வொரு சிக்னலும் பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம், கால் மணி நேரம், 20 நிமிஷம்லாம் ஆகுது.
வந்தாச்சு, ஏன் பதட்ட போகிறேன்? ஒன்றும் கூட்டமே இல்லை, இரு, டென்ஷன் ஆகாதீங்க.
ஹெவி டிராஃபிக்காக இருக்குது கேரளா ஃபுல்லாகவே.
ஜாலியாக கிடக்குது.
வரக்கூடியவங்க பார்த்து நிதானமாக வாங்க.
முதல்ல இங்க பாருங்க சாமி, நோ வேஷம் போட்டுறாத, ஆதார் கார்டு ஃபோட்டோ எடுக்கணும், டிக்கெட்டு போட்டு அதுக்கப்புறம் வேஷம் போட்டுக்கோ.
போதுமான அளவுக்கு கோயிலுக்கு சீக்கிரம் வர மாதிரி வாங்க. ஏன்னா இந்த 2 நாள் ஆன்லைன் டிக்கெட் வேறு லாக் பண்ணிட்டாங்க. நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது நண்பர்களே. எங்கன்னா டிராஃபிக்கில் மாட்டிக்கினீங்க சுத்தமாக போயிடும்.
நேராக வேஷம் போட்டு வந்து டிக்கெட்டு கேமராவில் வராது.
எவ்வளோ குயிக்காக வருமோ நேராக கூட வந்துடுங்க. பார்த்து குயிக்காக எருமேலி வந்து டிக்கெட் போட்டுருங்க. இப்போ எங்கள் வண்டியிலே பார்த்தீங்கன்னா எல்லோரும் சீக்கிரம் டிக்கெட் போட சொல்லி அனுப்பிச்சாச்சு. டிக்கெட் போட்டாங்கன்னா பேண்ட்டை கொண்டு கிளம்ப வேண்டியது தான் நண்பர்களே.
முதல்ல டிக்கெட் எடுத்து அப்புறம் வேஷம் போட்டுக்கோ.
பார்த்து நிதானமாக வாங்க. நன்றி, வணக்கம். பத்திரமா வாங்க.
உள்ளே போனீங்கன்னா வச்சுங்க, அங்கே பாருங்க, உள்ளே போங்க, கொடி மரம் இருக்கும், கொடி மரம், கொடி மரம், அது பக்கத்தில் டிக்கெட் போடுறாங்க.
போயிட்டு நிலக்கல் என்ன நிலவரம்னு வீடியோ போடுறோம் பாருங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. என்றும் உங்கள் கருணா. நன்றி.
டெய்லியும் ஒன்றே ஒன்று கற்றுக்கலாம்.
எடுப்பா, கையில் எடுப்பா.
ஆ சரி.
இரு, நான் வண்டி நிற்கிறத பாத்திரம் செய்ய நான் ரெகுலராக நிற்கிறதுல நிறுத்திடுறேன்.
ஆ
இரு,
நல்ல செருப்படி.
எசக்கு பசக்காரத்தில் இறங்கிடாதீங்க, இருங்க.
பரவாயில்ல. ம். இல்லை, பரவாயில்ல. செருப்படி வாங்கினதுக்கப்புறம் திரும்பி ஷூ போட சொன்னால்.
தெரியாது. ம். நல்லது சாமி, சரி.
அவன் ஜன்னலை சாத்திருக்கான்.
குடும்பத்தினர் அனைவரும் நலமா?
அவன் ஜன்னலை சாத்திருக்கான். நான் கூட்டமே இல்லைடா, தைரியமாக வாங்கினான்.
காலியாகுது விஜயண்ணா.
மொத்தமே காலியாக கிடக்குது, நீ எதுவும் பயப்பட தேவையில்ல.
காலியாகுது. போதுமாண்ணா?
இரு இரு, பார்க்கிங் போய். கூட்டமே கிடையாது, பார்க்கிங்கே காலியாக கிடக்குது.
கேக்குதா?
இதான் டக்குன்னு போய் டக்குன்னு வந்தீங்கன்னா நைட்டு மேலே ஏறிடலாம்.
உட்காந்துருக்க போச்சு. ம். இந்த யோகப்பிரியா, இதுக்கப்புறம் நான் சொல்லியிருக்கேன் தான் போகணும். ஓ, நல்லது தானே? ஆனால் ஃப்ரீ இருந்தீங்களா? ரொம்ப சூப்பரான பதில். சரி, நீங்கள் டீ கடையில் திறக்கல பீடிங்களா? ம். நாளைக்கு 7 மணிக்கு வாய்ப்பு இல்லை சாமி. நாளைக்கு ஒரு 1 மணி வரைக்கும் பிஸி. ம். ரைட் சாமி, ரைட். சாப்பிட்டு தூங்குங்க. ம். ஆ ஆ ஆ. இல்லை சாமி, நைட்டு டயட். நான் மலை ஏறின நைட்டு டயட். ம். சரி, குட். நல்லது சாமி. அம்மா கொடுத்தேன்னு சொல்லுங்கள். ம். இப்போ நம்மள ஃபோட்டோ எடுப்பாங்களா என்னப்பா?
ஓகே.
ம்.